OH media நேயர்களுக்கு என்னுடைய பணிவான வணக்கங்கள். தமிழ் சினிமாவிலே ஆயிரம் ஆயிரம் பாடல்கள் இருந்தாலும் ஒரு சில பாடல்கள் ஒரு சில கலைஞர்களின் என்ன சொல்லலாம், பிரகடன பாடல்கள் அப்படின்னு நினைக்கலாம். அல்லது பிரகடனம்னா நான் ஒரு ஹீரோ வந்துட்டேன் அப்படிங்கிறது இல்லை, முகவரி பாடல்கள், அதாவது ஆங்கிலத்தில் சிக்னேச்சர் சாங்ஸ் என்று சொல்லக்கூடிய அளவிலே அமைந்திருக்கின்றன.
இந்த வீடியோவை உங்களுக்கு வழங்குபவர்கள் Paces Pay, secure digital payments with multiple features and great success rate.
நான் அந்த சிக்னேச்சர் சாங்னு எதை சொல்கிறேன்? ஒரு நடிகர் இருக்காருன்னு வச்சுக்கோங்க, அவர் கூட ஒரு குடும்ப பின்னணியோடு வந்தார். அவருக்கு அப்பா அம்மா ஒரு விதமாக தன்னுடைய நிஜ வாழ்க்கையை கூறுவது போல், அந்த சினிமா பாத்திரத்துக்கு மட்டும் இல்லை, தன்னுடைய வாழ்க்கையையும் சேர்த்து அந்த பாடலிலே அவர் தன்னை முன்னிறுத்துகிற பாடல்கள் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். என்ன மாதிரி பாடல்கள் அப்படின்னு நினைக்கிறேன்னா, இப்போ ஒரு பாட்டு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ரத்த திலகம் படத்திலே கண்ணதாசனுடைய பாடல், ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்பு, இசை பாடலிலே என் உயிர் துடிப்பு, நான் பார்ப்பதெல்லாம் அழகின் சிரிப்பு, இப்படி சொல்கிறார்ல. இப்போ கண்ணதாசன் கொஞ்சம் குடிப்பார் அப்படின்னு தெரியும், பரவாயில்ல. அவர் ஏன்னா நிறைய எழுதியிருக்கார் தன்னுடைய வாழ்க்கை வரலாறுலாம், பத்திரிகையிலையும் எழுதுவார், பேசுவார். ஒரு நானே கேஸ் கேட்டிருக்கேன், ஒரு அது ரொம்ப நாளுக்கு அப்புறம், அது 70களில் கேட்டிருக்கேன். அவர் சொன்னார், நான் முன்பே இந்த இடத்தில் பேசியிருக்கிறேன், ஆனால் அப்பொழுது நான் பேசவில்லை, இப்பொழுது நான் பேசுகிறேன் அப்படின்னார். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, அந்த முதல்ல பேசின போது கொஞ்சம் தண்ணி போட்டிருந்தாராம், அதனால் தண்ணி தான் பேசியது, இப்பொழுது நான் அந்த மாதிரி மயக்கங்கள் இல்லாத நிலையில் பேசுகிறேன் அப்படின்னு சொன்னார். ஆகவே தன்னை ஒரு குடிகாரன் என்கின்ற அவர் அந்த அளவுக்கெல்லாம் ஒரு அளவுக்கு தான் குடித்தார். ஆனால் அதை அப்படி ஒரு காட்டிக்கொள்வார், ஒரு கவிஞனுடைய ஒரு மிதப்பில் காட்டுவார். அதுபோல் ஒரு கோப்பையிலே என் குடியிருப்பு, ஒரு கோலமையில் என் துணையிருப்புன்னு அவர் பாடுவார். இந்த பாட்டை அவரே தோன்றி படத்தில், அவர் தயாரித்த படத்தில் அவரே தோன்றி அது எப்படி அறிமுகம் செய்யப்படும் அப்படின்னு போட்டால் அந்த பாட்டு இப்பொழுது அது ஒரு கல்லூரி விழாவில் நடக்கிற மாதிரி இருக்கும். நம்முடைய கல்லூரியின் பழைய மாணவர் முத்தையா அவர்கள் ஒரு ஓமர் கயாம் பாடல் பாடுவார் என்று அறிமுகம் செய்யப்படும். முத்தையா என்பதுதான் பெற்றோர்கள் கண்ணதாசனுக்கிட்ட பெயர், அது ஒன்று வருது. அவரே நின்று பாடுகிறார், அவரே எழுதிய பாடல். அவர் ஓமர் கயாம் பாடல் என்று சொன்னாலும் தன்னுடைய வாழ்க்கையினுடைய சில குறிப்புகளைப் போல் ஒரு மிதப்போடு சொல்கிறார். என்ன சொல்றார்? காவியத்தாயின் இளைய மகன் நான், காதல் பெண்களின் பெரும் தலைவன், பாமர ஜாதியில் தனி மனிதன் நான் படைப்பதனால் என் பேர் இறைவன் அப்படின்னு, அதாவது கவி பிரம்மாக்கள் என்று சொல்வது இல்லையா, அதை ஒரு மிதப்போட அப்படி சொல்றார் அவர். அப்போ நானும் ஒரு கவிஞன் அப்படின்னு தன்னை பற்றி குறிப்பது போல் அவர் குறித்து கொள்கிறார். அதுக்கப்புறம் சொல்றார், மானிட இனத்தை ஆட்டி வைப்பேன், அவர் மாண்டு விட்டால் அதை பாடி வைப்பேன், நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை. ஒரு கவிஞனுக்கு அவனுடைய எழுத்துக்களின் வாயிலாக மரணம் இல்லை என்று கூறுவது போல் இருக்கலாம். ஆனால் காலம் செல்ல செல்ல இந்த கவிஞர் கண்ணதாசனுடைய பாடல்கள், இப்படி ஒரு கருத்துள்ள பாடல்கள், நல்ல இசையமைத்த பாடல்கள், நல்ல குரல்களால் எதிரொலிக்கும் பாடல்கள் என்றதெல்லாம் இப்பொழுது நம்முடைய மக்கள் ஒரு இலக்கியம் போல் ஆகிவிட்டது என்றதன் காரணமாக கவிஞர் கண்ணதாசன் வாழ்ந்து கொண்டே இருக்கிறார் என்கின்ற ஒரு எண்ணம் நமக்கு வருவதனால், நான் நிரந்தரமானவன் அழிவதில்லை, எந்த நிலையிலும் எனக்கு மரணம் இல்லை என்று அவர் சொல்வது அவருடைய வாழ்க்கையோடு பொருந்தி இருப்பது போல் அமைந்து விட்டது. அவர் ஓமர் கையாம் பாடல் என்கின்ற முறையிலே தான் அதை முன்வைத்தார். ஆனால் அந்த பாடல் அவருடைய முகவரி பாடல், அவருடைய விலாசத்தை தரக்கூடிய பாடல், அவருடைய குணாதிசயங்களை விவரிக்கக்கூடிய பாடல் என்கின்ற அளவிலே அது நிற்கிறது. அதை மறக்கவே முடியாத மாதிரி ஆயிடுது. அது போலவே இன்னொரு பாடல் நான் சொல்கிறேன். இது சில பேர் யாருக்கு சொந்தம் என்கின்ற படத்திலே சந்திரபாபு அவர்கள் நடித்து அவரே பாடியது. இந்த பாட்டை எழுதியவர் யாருன்னா மருதகாசி அவர்கள். மருதகாசி அவர்கள் 48வது ஆண்டிலேயே அவர் திரைப்பாடல் ஆசிரியராக வந்து விட்டார். அதே 48வது ஆண்டிலே தான் சந்திரபாபுவும் தனமராவதி என்கின்ற படத்திலே ஒரு சிறு வேடத்திலே நடிக்க புகுந்தார். இவங்க ரெண்டு பேருக்கும் ஒருத்தர ஒருத்தர நல்லா தெரியும். ஆகவே அவர் எழுதுகிறார், மருதகாசி வந்து சந்திரபாபு எழுதுகிறார். சந்திரபாபு யார் அப்படின்னு சொல்லிட்டு சந்திரபாபு பற்றி பல விஷயங்கள் உண்டு. அவன் திடீர்னு வரமாட்டான், வரேன்னு சொல்லிட்டு வரமாட்டான், காணாமல் போயிடுவான், என்னென்னமோலாம் அவரை பற்றி சொல்லுவாங்க. ஆனால் அவரை பற்றி தெளிவாக யார், என்ன தெரியலையா இன்னும் புரியலையா, குழந்தை போலே என் மனசு, என் வழியோ என்றும் ஒரு தினுசு, என்ன தெரியலையா, வழியோ என்றும் ஒரு தினுசு, அந்த ஒரு தினுசாக தான் இருக்கும் அவர் வழி என்று பலர்கள் சொல்லுவார்கள், பல பேர் சொல்லுவார்கள். இது மாதிரி ஒரு மாதிரியாக நடந்துப்பார், இப்படி இப்படி செய்வார், அப்படி செய்வார், திடீர்னு பல்ட்டி அடிப்பார், மேலேருந்து குதிப்பார், இப்படி சொல்லுவாங்க. வரமாட்டார், ஷூட்டிங்க்கு சரியான நேரத்தில் வரமாட்டார், இங்கே நழுவி ஓடி விடுவார். இன்னும் எத்தனையோ விஷயங்கள் இருக்குது அவருடைய வாழ்க்கையை பற்றி. அப்படி இருக்கும்போது நான் என் வழி ஒரு தினுசு தான், ஆனால் நான் அப்படி நீங்கள் நினைக்கிற மாதிரி குழந்தை போலவன் நான், சொல்லுவாங்க. மனோகர் அவருடைய ரொம்ப நெருக்கமான நண்பர் என்னிடம் சொல்லுவார், ஃப்ரெண்டுனா உயிரை விடுவான் அவன், ஃப்ரெண்டுஸுக்கு உயிரை விடுவான். எத்தனையோ பேருக்கு வெளிநாட்டுக்கு போகிற ஃப்ரெண்டு இருப்பாங்க, அவனுக்கு காசு வாங்கிறதுக்கே இருக்காது. என்னோடய அக்கௌண்ட்டில் போய் அந்த துணிக்கடை, பெரிய துணிக்கடை மவுண்ட் ரோட்டில் இருக்கு பார், அக்கௌண்ட்டில் வாங்கிட்டு கோட்டு சூட்டு சட்டை எல்லாம் வாங்கிட்டு போ என்று சொல்றது உண்டு. அவர் காசுனுடைய வேல்யூவே அவருக்கு தெரியாது சில சமயம். ஆனால் திடீர்னு எனக்கு 1 லட்சம் கொடு அப்படின்னு கேட்பார் ப்ரொடியூசர்கிட்ட. அவன் கேட்டாதான் ஏன் அவனுக்கு புரியும், இல்லைன்னா அவனுக்கு தெரியாது, மரியாதையே தெரியாது அப்படின்னு நினைப்பார் அவர். அதுபோல் அப்படி சொல்கிறார், அழகை ரசிப்பதில் கவிஞன் நான், அன்பு காட்டினால் அடிமை நான், பழகும் தன்மையில் பண்புள்ள தமிழன், பரந்த நோக்கம் உள்ளவன் நான். என்ன தெரியலையா இன்னும் புரியலையா. மனோரமா ஆட்சி அவர்கள் என்னிடம் ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொண்டார்கள் சந்திரபாபுவை பற்றி. மனோரமாவுக்கு சந்திரபாபுவோடு நடிக்கணும்னு ரொம்ப ஆசை. ஆனால் அவர் இவங்களும் நடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. திடீர்னு ஒரு நாள் அங்கே பார்த்தறான், திடீர்னு அப்படியே கையை பிடிச்சிட்டாங்களாம். ஏன் என்ன மாதிரியான நடிகைகளோடு நடிக்க மாட்டீங்களோ என்று கேட்டாராம் மனோரமா. என்னிடம் அவர் தெரிவித்தது. பயந்து போயிட்டார் சந்திரபாபு என்று சொன்னாரா. சந்திரபாபுலாம் அவளுக்கு லேசாக பயப்படுற ஆள் இல்லை, அவர் எல்லா விஷயமும் புகுந்து புறப்பட்டு வரக்கூடிய ஆள் தான். ஆனால் இந்த விஷயத்தில் அவர் பயந்தார். அந்த அளவுக்கு மனோரமாவினுடைய நல்ல நடிகர்களோடு நடிக்க வேண்டும் என்கின்ற பேராசை அங்கே வெளிப்பட்டது. அந்த மாதிரி அவர் கேட்கிறார், காதல் பாதையில் கம்பன் மகன் கன்னிதான் இன்னும் கிடைக்கலே. இது அவர் பாடுறது 63 2 63. அவருக்கு ஷீலா என்கின்ற ஒரு பெண்ணோடு அவருக்கு பெரிய திருமணம் சாந்தோம் சர்ச்சில் நடந்து, அதன் பிறகு அங்கே மந்திரியாக இருந்தாங்க ஒரு அம்மா. அந்த அம்மாவினுடைய வீட்டிலே பெரிய விருந்தெல்லாம் கொடுத்து பெரிய அளவில் நடந்து எல்லாம் நடந்து அது ஒன்றுமே இல்லாமல் அப்படியே மறைந்து விட்டு காணல் நீர் போய் ஆகிவிட்டது அவருடைய கல்யாணம். அந்த மாதிரி அந்த நேரத்தில் பாடுறாரு, காதல் பாதையில் கம்பன் மகன் கன்னிதான் இன்னும் கிடைக்கலே, கவலை ஏதுமே இல்லாத மனிதன். கவலை இல்லாத மனிதன்கிற படத்தில் கவலை இல்லாத மனிதனாக நடித்தார். கவலை ஏதுமே இல்லாத மனிதன் சிரிக்க வைப்பதில் வல்லவன். அது கரெக்டாக தன்னுடைய முகவரியை கொடுக்குறார். நான் சிரிப்பு நடிகன், நான் இப்படி இருக்கிறேன் சொல்லிட்டு, அனுபவ படிப்பில் முதிர்ந்தவன், ஆசை துடிப்பிலே வாலிபன், என்னை அறிந்தோர் எல்லோர்க்கும் நண்பன், இரக்க சிந்தை உள்ளவன். அவர் ஏதோ ஒரு சிந்தை அவருக்கு இருந்தது. ஏதோ சில சமயம் ஒரு மாதிரியாக நடந்துப்பார். ஆனால் உள்ள வந்து ஏதோ ஒரு கலையினுடைய, ஒரு தடவை ஜெயகாந்தன் அவர்கள் சொன்னார்கள் என்னிடம், Chandrababu வாழ்க்கையை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை, அதனால் வாழ்க்கை அவரை சீரியஸாக எடுத்துக்கொள்ளவில்லை என்று என்னிடம் சொன்னார். அது சரி சார், வாழ்க்கை அவர் சரியா இல்லாமல் போச்சு, ஆனால் கலை என்பதை அவர் சீரியஸாக எடுத்துக்கொண்டார். ஆகவே கலைஞராக வாழ்ந்து கொண்டே இருக்கிறார் சந்திரபாபு. வாழ்க்கையை அவர் தொலைத்திருக்கலாம், ஆனால் வாழ்க்கை எதற்கு? ஒரு கலைஞனுக்கு வாழ்க்கை எதற்கு? கலையை மிளிர வைக்கத்தான். அந்த தன்னுடைய வாழ்க்கையையே காவு கொடுத்து கலையினுடைய விளக்கத்தை அவர் ஏற்றினார் என்று பார்க்கின்ற பொழுது இந்த பாடல் அவருடைய ஒரு உள்ளத்தை நமக்கு அவர் யாராக இருக்க வேண்டும், யாராக இருந்தார் என்பதையும் அவர் யாராக இருக்க வேண்டும் என்று நினைத்தார் என்பதையெல்லாம் இந்த பாடல் நமக்கு தெரிவிக்கிறது. எம்ஜிஆர் போன்றவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை பற்றி தாய் இல்லாமல் நான் இல்லை, தானே எவரும் பிறப்பதில்லை, எனக்கு ஒரு தாய் இருக்கின்றாள் என்றும் என்னை காக்கின்றாள் என்றெல்லாம் அவர் சொல்லி வேறு விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க. ஆனால் தன்னை முன்னிறுத்தி நான் இப்படிப்பட்டவன், நான் இதுக்காக வந்தேன் அப்படிங்கிற விஷயத்த அவங்க தனிப்பட்ட முறையில் சொல்லலை. ஏன்னா அவங்க பிம்பங்கள்லாம் ரொம்ப பெருசு. அந்த பெரிய பிம்பம் ஒரு கண்ணதாசனால் சொல்ல முடிஞ்சது, ஒரு பாட்டில் சந்திரபாபுவால் தன்னை சிரிப்பு நடிகர் என்பதன் காரணமாக அப்படி சொல்ல முடிந்தது. இவங்கெல்லாம் அந்த அளவுக்கு சொல்லலை. ஆனால் எம்ஜிஆர் அதை சொல்லலை. ஆனால் எம்ஜிஆர் ஒரு நடிகருக்கு கிளாப் அடித்தார். யார் அந்த நடிகர்? அவர் பேர் தான் மூக்கா முத்து. அதாவது பிள்ளையோ பிள்ளை என்கின்ற படம் அது 72இல் வந்தது. அதை எடுப்பதற்கு முன் கலைஞர் கருணாநிதி அவர்கள் கூற எம்ஜிஆர் அவர்கள் கிளாப் அடித்து தொடங்கி வைத்தார்கள் மூக்கா முத்து அவர்களுடைய திரை வாழ்க்கையை. அந்த பிள்ளையோ பிள்ளை படத்திலேயே மூக்கா முத்து அவர்கள் பாடுவார்கள் என்பதன் காரணமாக அந்த பாட்டை எம்.எஸ். விஸ்வநாதன் கிட்ட அவரை அறிமுகம் செய்து வைத்த போது பாடச் சொல்லி அவர் கேட்டார். இல்லை, இப்போ வேண்டான்னு சொல்லிவிட்டார் எம்.எஸ். விஸ்வநாதன். ஏன்னா அவர் ரொம்ப நுணுக்கமாக பார்ப்பார். ஆனாலும் அதன் பிறகு என்ன ஆயிற்று? 1974இல் மூக்காமுத்து நடித்த பாவர்ச்சி அப்படிங்கிற ஒரு ஹிந்தி படத்தினுடைய தமிழாக்கம். இந்த பாவர்ச்சிங்கிறதே ஒரு ஒரு வங்காள படம். அது என்னென்னா கதை என்ப நிஜமாகிவிட்டது என்கின்ற தலைப்பு கொண்ட ஒரு வங்காள படம் தான் பாவர்ச்சியானது. பாவர்ச்சியை சமையல்காரன் என்கின்ற பெயரிலே தமிழில் எடுத்தார்கள். அப்பொழுது அதில் ராஜேஷ் கண்ணாவுக்கு வேறு விதமான பாடல்கள்லாம் இருக்குது. அது ஒரு கண்ணன் கிளாசிக்கலில் போட்டு ஒரு கிருஷ்ணனையே அந்த ஒரு ஃபேமிலியில் வந்து ஒரு பாட்டு எல்லாரும் சேர்ந்து பாடுற மாதிரி இருக்குது. ஆனால் இந்த படத்திலே எப்படி வைத்தார்கள்? இந்த ஒரு நடிகர் முக்காமுத்து அவர்கள் தன்னை அறிமுகம் செய்து தான் யார் என்று அறிமுகம் செய்து கொள்ளக்கூடிய அளவிலே அந்த பாடலை வைத்தார்கள். அந்த பாட்டு என்ன வந்தது? சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க, நான் சொத்தா மதிக்கிறது உங்க அன்பத்தானுங்க, அப்படின்னு சொல்லி ஒரு சொந்தக்காரங்கள்லாம் நீங்கள் எல்லாம் தான் என்னுடைய சொந்தக்காரர்கள் ஏராளமான பேர் இருக்கிறார்கள், ஆனால் மக்களாகிய நீங்கள் தான் எனக்கு சொந்தக்காரர்கள் என்று கூறுவது போல் கூறிவிட்டு, குடும்ப பாசம் ஊட்டி வளர்த்தது அண்ணன் அறிவுங்க, ஒரு கோட்டை என்றாலும் குடிசை என்றாலும் கொள்கை பொதுவுங்க, பாட்டாளிகளின் கூட்டாளிகளில் நானும் ஒருவனுங்க, தன் பாட்டன் தமிழை காக்கும் படையில் நான் ஒரு தொண்டனுங்க, சொந்தக்காரங்க எனக்கு ரொம்ப பேருங்க, நான் சொத்தா மதிக்கிறது உங்க அன்பத்தானுங்க அப்படின்னு இவர் சொல்லுகிற பொழுது ஒரு நடிகரே அங்கே நடிக்கிறார், அவரே பாடுகிறார், அவருக்கு எப்படி தன்னை முன்னிறுத்தி கொள்ள விரும்புகிறார் என்கின்ற வகையிலே வாலி எழுதுகிற பாடலை அவர் நான் இவர்தான் என்று கூறுவதன் காரணமாக இந்த பாட்டையே சவுந்தரராஜன் கூட அவருக்கு பாடியிருக்கலாம். அப்போ என்ன தோணியிருக்கும் நமக்கு அப்படின்னா, அவர் ஹீரோக்களுக்கெல்லாம் இப்படி தான் சவுந்தரராஜன் பாடுவார், சிவாஜிக்கு பாடுவார், எம்ஜிஆருக்கு பாடுவார். அவர்கள் தங்களுடைய காலரை தூக்கிவிட்டு கொண்டு நாங்கள் இப்படிப்பட்டவர்கள், நாங்கள் இன்னார், நாங்கள் மக்களுடைய நண்பர்கள் என்றெல்லாம் சொல்லுவார்கள். அது போன்ற ஒரு பாடல்னு இருக்கும். ஆனால் அந்த நடிகரே தன்னுடைய சொந்த குரலிலே அதை சொல்லுகிற பொழுது, ஆஹா, இது ஒரு முகவரியை கொடுப்பது போல் இருக்கிறதே, நான் இந்த ஒரு பெரிய குடும்பத்தில் வந்திருக்கிறேன், ஆனால் நான் உங்களுடைய சொந்தங்களை நாடித்தான் வந்திருக்கிறேன் என்று சொல்வது கூட, உழைக்கிற கைகளை நம்பியபடிதான் பொழுதே விடியுதுங்க, இந்த உண்மையை சொன்னா ஒரு சில பேருக்கு எரிச்சல் வருதுங்க, தேவையை கூட தியாகம் செய்கிற கூட்டம் இருக்குதுங்க. இந்த கூட்டம்தான் அதாவது உலகத்தில் தன்னுடைய தேவை என்பதில்லாமல் என்னுடைய நாடு, என்னுடைய மக்கள், என்னுடைய மொழி, என்னுடைய சுற்றத்தார் என்றெல்லாம் கொடுக்கிறார்களே, அந்த கொடுப்பதில் உள்ள இன்பம் எடுப்பதில் வராது. ஆகவே கொடுக்கிறது தேவையை கூட தியாகம் செய்கிற கூட்டம் இருக்குதுங்க, தன் தேவையை கருதி எதையும் செய்வது சரியா சொல்லுங்க. எப்படி தன்னுடைய தேவைக்காக எதையும் செய்யலாமா? தன்னுடைய தேவைக்காக செய்யலாம். ரொம்ப ரொம்ப கஷ்டமான தேவையாக இருந்தால் எவனோ செஞ்சிட்டான்னு சில இடத்துல சொல்லுவாங்க. ஆனால் தேவைக்கு மீறி செய்யலாமா என்பதையெல்லாம் கேள்விகள் எழுப்பது போலவே, நான் உங்களுடைய சொந்தக்காரன், நான் உங்களுக்கு உழைப்பதற்காக வந்திருக்கிறேன் என்று அது ஒரு புனைவாக இருந்தாலும் அது இயல்பாக இருப்பது போல் இருக்கிறது. ஏனென்றால் அதில் ஒன்று அதில் அவருடைய பாடகரனுடைய திறமையையும் அவருடைய குரல் வளத்தையும் எல்லாம் முன்னிட்டு அதை ஒரு எளிமையான ஆனால் அழகான கவர்ந்திழுக்கக்கூடிய முறையிலே m.s. Viswanathan அவர்கள் வைத்திருப்பது அந்த பாடலுக்கு நாம் அப்படி நினைப்பதற்கு இன்னும் நமக்கு தோதாக இருக்கிறது. அதுபோல இதுவும் ஒரு ஒரு விலாசத்தை, முகவரி, சிக்னேச்சர் சாங், இந்த நடிகர் இந்த காலத்திலே இப்படி தன்னை முன்வைத்தார் என்று சொல்லக்கூடிய பாடலாக இருக்கிறது. அதே போல் இப்படி பார்த்துக்கிட்டே வந்தேங்கன்னா நீங்கள் 80கள் 76ல் இளையராஜா அவர்கள் வந்தார்கள். அதன் பிறகு 80 தொடக்கத்தில் பார்த்தேன்னா 70கள்லாம் இருக்கும் பொழுது ஒரு காலத்தில் 50 60ல் வந்தபோது விஸ்வநாதன் இருப்பார், மகாதேவன் இருப்பார். எம்ஜிஆர்னுடைய ஒரு படத்துக்கு ரெண்டு படத்துக்கு விஸ்வநாதன் போட்டிருப்பார், ஒரு படத்துக்கு மகாதேவன் போட்டிருப்பார். இப்படி ரெண்டு பேர் வந்தது. அதன் பிறகு இளையராஜா காலத்தில் அவர் ஒருவர்தான் என்கின்ற நிலை 80களிலே உருவாகிவிட்டது. ஆனால் என்ன ஒரு சிறப்பு என்றால், அதற்கு முன்னாடி எந்த ஒரு அலையை அவர் எந்த ஒரு அலையை வென்று ஒரு m.s. Viswanathan மெல்லிசை மன்னருடைய மறக்க முடியாத உன்னதமான அலையை அவர் அதையும் மீறி வந்து தன்னை நிலைநாட்டினாரோ, அவரோடு சேர்ந்தும் சில பணிகளெல்லாம் செய்தார் என்பது இளையராஜாவுக்கு ஒரு கூடுதல் சிறப்பு. அந்த சிறப்பில் அவர் சொன்னார் அவருடைய தன்னுடைய தன்மையை விளக்குவது போல் கரகாட்டக்காரனிலே அவருடைய தம்பி கங்கை அமரன் அவர்கள் இளையராஜாவினுடைய அவருடைய இது எப்படி பயணித்தார், அவருடைய முகவரி என்ன என்று சொல்கிற பொழுது, பாட்டாலே புத்தி சொன்னார், பாட்டாலே பக்தி சொன்னார், பாட்டுக்கு நான் பாடுபட்டேன், பாட்டுக்கு நான் பாடுபட்டேன், அந்த பாட்டுக்கள் பல வீதந்தான் என்று சொல்லி அவருடைய அந்த இளையராஜாவினுடைய அந்த அத்தியாயம் எப்படியெல்லாம் அமைந்தது என்று சொல்கிற பொழுது, அவரை ஒரு குத்து விளக்கை ஏற்றி பூஜையில் நீங்கள் தான் குத்து விளக்கு ஏற்றணும். அதாவது இளையராஜா என்ன சொல்லுவாங்கன்னா, the name above the title, அதாவது ஒரு படத்தினுடைய பேரை போட்டு அந்த படத்துக்கு இவர் இசையமைக்கிறார் என்பது வேறு, இவருடைய பேரை படத்துக்கு மேலே போட்டு இவருடைய இசையில் வரக்கூடிய படம் என்று சொல்லக்கூடிய அளவிலே அவருடைய செல்வாக்கு உயர்ந்தது என்று சொன்னால், அதை ஒரு குத்து விளக்கு நீங்கள் ஏற்றணும் பூஜையில், அப்போ தான் படம் நல்லாயிருக்கும், நீங்கள் தான் முதல் பாட்டு பாடணும், அதுதான் ராசியாக இருக்கும் என்றெல்லாம் என்னை சொல்லி பாட வைத்தார்கள். இப்படி எத்தனையோ பாடல்களை எல்லாம் நான் பாடினேன் என்றெல்லாம் அவர் கூறிக்கொண்டு வருவது, அதுபோல் அவருடைய முகவரி பாடலாக, அவருடைய சிக்னேச்சர் சாங்காக ஒரு காலம் எப்படி இருந்தது என்பதுகள் இப்படித்தான் இருந்தது. இளையராஜாவினுடைய காலம் அவருடைய குரலிலேயே அவரே இப்படி சொல்லுகிறார்னு அவருடைய தம்பி சொல்லுகிற முறையிலே அது அமைந்த பாடல் ஒரு முகவரி பாடலாக அமைந்தது. இப்படி தமிழ் திரை பாடல்களில் ஆயிரம் ஆயிரம் பாடல்களிலே ஒரு 4-5 பாடல்கள் முகவரி பாடல்களாக வேற கூட இருக்கலாம். நீங்கள் உங்களுக்கு நினைத்திருந்தால் நீங்கள் கூட சொல்லலாம். அதுபோல் இது போல் அமைந்து விடுகின்றன. இது அந்த பாடல்களுக்கு ஒரு புதிய மனத்தை கொடுப்பதாக அமைந்து விடுகிறது.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம OH CINEMA சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.